ரோமர் 10ஆம் அதிகாரம் 1-21 பவுல் இஸ்ரவேலர்களை குறித்து தன்னுடைய பாரத்தை சொல்றாரு. அது என்ன பாரம்னா, அவர் ரட்சிக்கப்பட்டுட்டார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று அல்லது இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், சேனைகளின் கர்த்தர், அவருடைய நாமத்தில் வைராக்கியம் உள்ளவராக பவுல் இருந்தார். அப்படி அவர் இருந்தப்போ அவர் யூதர்களுடைய வேதத்தை நன்று கற்று அறிந்து நியாயப்பிரமாணத்தினுடைய எல்லா விளக்கங்களையும் கை கொண்டு வந்தவர். 8ஆம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர். கமாலியேல் என்கிற யூதர்களுடைய அந்த ஒரு ரபி அவர்கிட்ட கற்றுக்கொண்டு அவர் தேவனுக்கென்று மிகுந்த வைராக்கியமாக வாழ்ந்தவர். யூதர்களுடைய பண்டிகைகள் எல்லாவற்றையும் ஆசரித்தவர். அதன் மூலமாய் தன் வாழ்க்கையில் ரட்சிப்பு வரும் என்று காத்து கொண்டிருந்தவர். அப்படி இருந்தவருக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அவர் இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்த மற்ற யூதர்களை காண்ட பொழுது அவருக்கு மிகுந்த கோபம் வந்தது. இவங்க யூதர்களுடைய அந்த பாரம்பரிய அந்த நம்பிக்கைக்கு விரோதமானவங்க அப்படின்னு சொல்லி சபையை அவர் பாழாக்கி கொண்டிருந்தார். அவர்களை சிறையில் பிடித்து ஒப்பு கொடுத்து அநேகரை கொலை செய்வதற்கு கூட அவர் தன்னை சம்மதித்தவராக இருந்தார். இந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருந்த பவுல் வாழ்க்கையில அவர் பாவத்துக்கு அடிமையாக இருந்தாருங்கிறது அவருக்கு தெரியல. அவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதிக்கு நேராக நடத்தினார். தன்னுடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தை பவுல் வாழ்க்கையில கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த அந்த நிகழ்ச்சியை நம்ம நினைவு கூறுகிறோம். ஒரு சடன் சேஞ்ச். எப்படின்னா, அவர் கிறிஸ்தவர்களை ப்ரெசிக்யூட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் உண்டாகுது. அவர் தள்ளப்பட்டு கீழே விழுந்து, ஆண்டவரே நீர் யார் என்று கேட்ட பொழுது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று தேவனாகிய கர்த்தரே, அவர் ஆராதிக்கிற தேவனே தன்னை அவருக்கு வெளிப்படுத்தி தனது நாமம் இயேசு என்று சொன்ன உடனேயே பவுல் மனம் திரும்பினார். இப்போ கேள்வி என்னன்னா, எத்தனை பேருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை மாதிரி தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார்? அப்போ யோசித்து பாருங்க, இன்னைக்கு நம்ம விசுவாசித்திருக்கிறோம். நமக்கு விசுவாச கண்களை எப்படி கர்த்தர் திறந்தாரு? இதை மாதிரி தரிசனம் நமக்கு உண்டாகலையே. ஆனால் பவுலுக்கு உண்டான தரிசனத்துக்கான காரணம் என்ன? அவரை போல கர்த்தருக்கென்று பாடுபட்டவங்க வேற ஒருத்தரும் இல்லை. அவர் எல்லா பக்கமும் புறப்பட்டு போனாரு. உடனடியாக சுவிசேஷத்தை சொன்ன ஆரம்பிச்சாரு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவசிங்க, ரட்சிக்கப்படுங்க என்று சொல்லி அநேகரை நடத்துவதற்கு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாய் அவர் இருந்தார்.
அப்போ அந்த பவுல் தன்னுடைய சக இஸ்ரவேலர்களை கண்டு மனம் வேதனையோடு இந்த வார்த்தைகளை எழுதுறார். அவர் எழுதும்போது சொல்றாரு, சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமா இருக்கிறது. தேவனை பற்றி அவங்களுக்கு மிகுந்த வைராக்கியம் உண்டு. ஆனால் அது அறிவுக்கு ஏற்ற வைராக்கியம் இல்லை. ஏன்னா அவங்க தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியினால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியா இருக்கிறார்கள். இப்போ தேவ நீதி சுயநீதி என்கிற கேள்வியை குறித்து நம்ம முன்பு இதை அணைத்திருக்கிறோம். இப்போ அதை குறித்து அறியணும்னு சொன்னால் அவர்களுடைய நியாயப்பிரமாணத்துக்கு தான் நம்ம முதல்ல போகணும். கர்த்தர் அவங்களுக்கு மோசேயின் மூலமாக நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும்போது என்ன சொன்னார்? இவைகளை செய்கிறவனே இவைகளால் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னார். அது ஒரு ஸ்பெசிஃபிக் கீவேர்டு, அது ஒரு நோக்கமாக கர்த்தர் சொன்னார் அந்த வார்த்தையை. அது என்ன அர்த்தம்னா, இந்த நியாயப்பிரமாணத்தில் சொல்லியிருக்கிற கட்டளைகளின்படி எல்லாம் நீ செய்யணும், எல்லாம் செய்யணும்னு சொல்லி அதை ஒரு எக்ஸ்க்ளூசிவாக கர்த்தர் கொடுத்தார். ஏன்னா நியாயப்பிரமாணத்தில் வெறும் 10 கற்பனைகள் மாத்திரமல்ல, அதோடு சேர்ந்து இன்னும் 600க்கு மேற்பட்ட கற்பனைகள் இருக்குது, பண்டிகைகள் இருக்குது, ஆசாரியத்துவங்கள் இருக்குது. இவ்வளத்தையும் செய்யணும்னு கர்த்தர் சொல்லும்போது ஒருத்தரும் கேட்கல, இது எல்லாத்தையும் எப்படி செய்ய முடியும்? ஒருவேளை நான் தப்பு பண்ணிட்டா, ஒரு கட்டளையை விட்டுட்டா எல்லா கட்டளையும் நான் மீறினவனா, நான் குற்றவாளியாக மாறிடுவனேன்னு சொல்லி அப்போ யாருமே கேட்கல பாருங்க. அதனால தான், ஆனால் ஆண்டவர் கேட்கும்படி விரும்பி இருக்கிறார். அதனால தான் இதை செய்கிறவனே இதனால் பிழைப்பான்னு சொல்லி இதை அவர் கொடுத்தார் என்று பின்னாளில் பவுல் அடையாளம் கண்டு அதை எழுதுறார். அதை எழுதும்போது சொல்றாரு, இது முடியாத ஒரு காரியம், ஆனால் விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். மோசே நியாயப்பிரமாணத்தினால் உண்டாகும் நீதியை குறித்து இவைகளை செய்கிற மனுஷன் இவைகளால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறான். ஆனால் விசுவாசத்தினால் உண்டாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அதாவது என்னன்னா, ரெண்டு நீதியில ஒன்று சுயநீதி. சுயநீதிங்கிறது என்ன தெரியுமா? என்னுடைய சொந்த எபிலிட்டியில, என்னுடைய சொந்த முயற்சியில 600க்கும் மேற்பட்ட கட்டளைகளை நான் கை கொள்ளும்படி வாழ முயற்சி செய்வது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ பார்த்தீங்கன்னா, தேவன் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறாரு. அவரிடத்துல எல்லளவேனும் இருள் இல்லை என்று பார்க்கிறோம். ஆனால் மாம்சத்தில் இருக்கிற நமக்கு என்ன ஆகுது? நமக்கு நன்மையானது எதுவுமே நம்முடைய மாம்சத்தில் வாசமாக இல்லைங்கிறதுனால நமக்கு பார்வையில் இச்சை உண்டாகுது, சரீரத்தில் இச்சை உண்டாகுது, ஜீவனத்தில் பெருமை உண்டாகுது. இவைகள் தொடர்ந்து நம்மை பாவம் செய்யும்படி ஏவிக்கொண்டே இருப்பதுனால எப்படி என்னால் நியாயப்பிரமாணத்தை சரியாக கை கொள்ள முடியும் என்பதுதான் பவுலுடைய கேள்வி. ஏன்னா யோசித்து பார்க்குறோம், இச்சியாதிருப்பாயாக என்ற ஒரே கட்டளையை கர்த்தர் கொடுத்துட்டாரு. ஆனால் எனக்கு இத்தனை இடங்கள்ல இச்சை இருக்குது. அப்போ இச்சிக்க கூடாது என்று கட்டளை சொல்லுது, அது நியாயம்னு ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இச்சிக்க கூடாதபடி செய்யக்கூடிய ஒரு உபாத்தி என்னுடைய சரீரத்தில் இல்லை. என் சரீரம் அதுக்கு ஆப்போசிட்டாக கான்ட்ரடிக்டாக இருக்குது அப்படிங்கிறத தான் அவர் எங்கே எழுதுறாருன்னு சொன்னாக்க, ரோமரில் 10ஆம் அதிகாரத்தில் 7ஆம் அதிகாரத்தில் எழுதுறாரு. பாருங்க, நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்களுடனே பேசுகிறேன் சகோதரனே, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகிறது என்று அறியாதிருக்கிறீர்களா? நமக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனாய் இருக்கிறேன். எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். அது எப்படி எனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. இப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் பாவம் வாசமாக இருக்குதுன்னு பவுல் சொல்றார். இப்போ நம்ம எல்லாரும் பொதுவாக ஒத்துக்கொள்கிற ஒரு விஷயம் என்ன? நான் பாவி என்று ஒத்துக்கொள்கிறோம். அது வசனத்தில் இருக்குது, ரைட்டு. ஆனால் என்னைக்காவது ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறோமா, அது ஏன் நான் பாவியாக இருக்கணும்? ஏன் எல்லாரும் பிறக்கும் போதே பாவத்தோடு பிறக்கணும்? அதை விட இன்னொரு கேள்வி என்னன்னா, ஆதி மனிதன் பாவம் செய்தான் என்று சொல்லுகிறோமே, ஆதாமும் ஏவாளும் உண்டாக்குன பொழுது கர்த்தர் அவங்கள மண்ணிலிருந்து உண்டாக்கி அவங்களுக்குள்ள ஜீவ சுவாசத்தை ஊதி அவங்கள ஜீவாத்மாவாக மாட்டினாரு. இப்போ தோட்டத்தில் தனிமையாக இருந்த ஏவாளுக்குள்ள இச்சை எங்கே இருந்து வந்தது?
பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனி அவர்களுக்குள்ள தீமையை கொண்டு வந்துச்சுன்னா, அப்போ அதுக்கு முன்னாடி அவளுக்குள்ள இருந்துச்சே இச்சை, அது எங்கிருந்து வந்துச்சு? இதை நம்ம யோசித்து பார்க்கும்போது தான் தெளிவாக காணப்படுகிறது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தேவ சாயல்ல உண்டாக்கப்பட்டோம் என்பது உண்மை. ஆனால் நம்ம உண்டாக்கப்பட்ட மெட்டீரியல் என்னது? மண். கர்த்தர் நம்மை மண்ணிலிருந்து உண்டாக்குனாரு. அந்த மண்ணான நம்முடைய சரீரத்தில் நன்மையானது வாசமா இல்லை என்று கர்த்தர் சொல்றார். இப்போ என்ன அர்த்தம்னா, we are made of a material. Material belongs to our flesh. In our flesh there is nothing good. அப்போ ஃப்ளஷ்ன்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம பார்க்கக்கூடிய மாம்ச கிரியைகள்னாலே அது பூரா ஃப்ளஷ்ல இருந்து தான் வருது. கண்களின் நிச்சயம் எங்கேருந்து தான் வருது, மாம்சத்தின் நிச்சயம் எங்கேருந்து தான் வருது, ஜீவனத்தின் பெருமையும் அங்கிருந்து தான் வருது. இந்த மூணும் பிதாவினால் உண்டானது கிடையாதுன்னு சொல்லிட்டார். அப்போ என்ன அர்த்தம்? என்னுடைய மாம்சத்தில் நான் பாவம் வாசமாக இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஒத்துக்கொள்ளணும். ஒத்துக்கொண்டாதான் என்னால் என்ன செய்ய முடியும்? சுயநீதி என்பது தவறான கொள்கை என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். சுயநீதி கொள்கைங்கிறது என்னன்னா, எப்படியாவது முயற்சி செய்து என்னுடைய சொந்த முயற்சியில் என் ரட்சிப்பை நான் சம்பாதித்துக் கொள்வது. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருக்கும் நன்மைன்னா என்னன்னு தெரியும், தீமைன்னா என்னன்னு தெரியும். இனிமே நான் நன்மையை மட்டும்தான் செய்வேன், தீமையை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சுயமாக முடிவெடுத்து அந்த நன்மையானவைகளையே செய்வேன் என்று சொல்லி செய்ய நிச்சயமாய் முடியாது. அவங்க நன்மை செய்யணும்னு நினைச்சாலும் அவங்கள அறியாமல் அவங்க தீமை செய்ய தொடங்கி விடுவாங்க என்பதுதான் வேதத்தினுடைய சத்தியமாக இருக்குது. அப்போ என்ன இப்படி சொல்கிறீங்க? நம்ம வேதம் முழுவதும் நன்மை செய்யுங்கன்னு சொல்லியிருக்க, நன்மை செய்கிறத பற்றி கர்த்தர் சொல்கிறாரு, அப்படித்தானே எல்லாரும் செஞ்சிட்ருக்குறோம், இதில் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டால், யதார்த்தத்தை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். நம்முடைய சொந்த முயற்சியில் நம்மளால் நன்மை செய்ய முடியாதுன்னு தான் வேதம் சொல்லுதே தவிர, நன்மை செய்யாதீங்கன்னோ நன்மை செய்கிறதுங்கிறது முடியாத காரியம்னு சொல்லலை. Bible is not discouraging us about doing good deeds. நிச்சயமாக நல்ல கிரியைகள், நன்மைகள் செய்ய வேண்டும் என்று தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு, அதுதான் உண்மை. ஆனால் அதை சொந்தமாக செய்ய முடியாது என்பது தான் வேதம் நமக்கு காண்பிக்கிற நீதியாக இருக்குது. அப்போ சுயநீதிங்கிறது சொந்த எபிலிட்டியில் நன்மை செய்வது. அதனால தான் கர்த்தர் சொன்னார், இவைகளை செய்கிறவனே இவைகளால் பிழைப்பான். அப்போது நியாயப்பிரமாணம் நல்லது தான், கற்பனை ஜீவன் உள்ளது, ஆனால் நான் மாம்சத்தில் இருந்து நன்மையை செய்ய முடியாது என்பதுதான். அப்போ அதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்கிறாரு, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்ற ஒரு கேள்வியை கேட்டுட்டு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆதலால் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலகீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய ஒரே பேரான குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார். அப்போ கர்த்தர் என்ன செஞ்சாரு? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக எல்லோரும் வாழ்ந்தாங்க, இஸ்ரவேலர்கள் எல்லோரும். அதே இஸ்ரவேல்ல அவருடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவராக பிறந்தார். ஆனா அவர் தாயின் கருவில இருக்கும்போதே முழுவதும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டிருந்தார். பரிசுத்த ஆவியில தான் பிறந்தார். ஒரு மனிதனுக்கும் மனுஷிக்கும் பிறக்கல, அவர் பரிசுத்த ஆவியினால பிறந்தாரு. ஆகையினாலே அவர் முழுவதும் ஆவியினாலே நடத்தப்பட்டார். அவரிடத்துல துளியும் மாம்சம் இல்லை. மாம்சத்துல இருந்தாலும் அவர் மாம்சத்தின்படி நடக்கவே இல்லை. அதனால அவர் பாவம் அறியாதவராக இருந்தார். பாவத்தின் அதிபதியாகிய பிசாசானவன் அவரை எத்தனையோ முறை வஞ்சிப்பதற்கு, அவருக்கு இச்சையை தூண்டுவதற்கு அவன் அப்பத்தை காண்பித்தான், உலகத்தின் இச்சைகளை காண்பித்தான். அது எல்லாவற்றிலும் கர்த்தர் மேற்கொண்டதுக்கு என்ன காரணம்? அவரிடத்திலே மாம்சம் இல்லை. ஆனா நம்ம எல்லோரும் மாம்சத்துல தான் இருக்கோம். அப்போ பைபிள் தெளிவாக காட்டுது, நம்ம மாம்சத்துல இருப்பதனால இந்த இச்சை என்ன செய்து நம்மை பாவத்துக்குள்ள தள்ளி விடுகிறது என்று சொல்லி. அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, சுயநீதியிலிருந்து நம்ம தேவநீதிக்கு மாறணும். தேவநீதிக்கு எப்படி மாறுறது? தேவனுடைய நீதியை நான் எப்படி பெறுறது? தேவனே வந்து அந்த நீதியை நம்ம மேலே செலுத்தினால் ஒழிய அந்த நீதியை நம்மளால் பெற முடியாது. அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு? நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் என்ன செய்கிறாரு? ஜலத்தினாலையும் ஆவியினாலும் ஞானஸ்தானம் கொடுக்கிறார். இந்த ஞானஸ்தானம் என்ன ஆகுது? நம்மை மரித்து, மாம்சத்துக்கு மரித்து ஆவிக்கு பிழைக்கும்படி செய்யுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தண்ணீரிலிருந்து எழும்பும்போது வானம் அவருக்கு திறக்கப்பட்டதோ, அதே மாதிரி உங்களுக்கும் எனக்கும் வானம் திறக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் நம்மீது இறங்கி வந்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார். பெந்தெகோஸ்தே நாளில் அப்போஸ்தலர்களுக்கு அந்த நாளில் பெந்தெகோஸ்தே நாள் அன்னைக்கு தான் பொழிந்தருளப்பட்டாரு. காரணம் என்ன? அதற்காக அவர்கள் காத்திருக்க வேண்டியது இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை வாசித்து இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று நம்ம அறிக்கை செய்கிறோம் பாருங்க. அடுத்தல வருது அந்த அறிக்கை செய்யக்கூடிய ஒரு காரியம் சொல்றாரு. எப்படி நம்ம ரட்சிக்கப்படுவோமா? இங்க போட்டிருக்கு, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்பட்டும் ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்போ நான் தேவநீதிக்கு மாறணும்னா ஒரே ஒரு வழிதான் உண்டு. அது என்ன? நம்ம வாசிக்கிறோமே இந்த வேத வசனம், புதிய ஏற்பாட்டு சத்தியம். இதை வாசிக்கும் பொழுது இயேசுவே தேவன் என்பது வெளிப்படுகிறது. இயேசுதான் அந்த மெசியா. அவர் இல்லாமல் வேறு எந்த நாமமும் ரட்சிப்புக்கென்று அருளப்படவில்லை என்கிற இந்த சத்தியத்தை அறிந்து நம்ம கண்கள் திறக்கப்பட்டவர்களாக இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் விசுவசிக்கிறோம் பாருங்க. அதுக்கப்புறம் நாவுனால அறிக்கை பண்றோம் பாருங்க. அப்போ நமக்குள்ள ரட்சிப்பு உண்டாகுது. இந்த ரட்சிப்பின் மூலமாக நம்ம என்ன செய்கிறோம்? தேவ நீதிக்குள்ள பிரவேசிக்கிறோம். அதுக்கு பிறகு என்ன போட்டிருக்கு? நம்ம வெக்கப்பட்டு போக மாட்டோம். யூதன்னு கிடையாது, கிரேக்கன்னு கிடையாது, வித்தியாசமே கிடையாது. எல்லோருக்கும் கர்த்தர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வரிசம் பண்ணுகிறவரா இருக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் இயேசு கிறிஸ்துவில் உள்ள நீதியை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒருத்தன் எத்தனையோ வருஷமா கொலபாதகம் பண்ணி மற்றவர்களுக்கு எல்லா அக்கிரமமும் பண்ணி அவன் இருளுக்குள்ள கிடக்கிறான். அதே மாதிரி இன்னொருத்தன் சின்ன வயசுலேருந்து சர்ச்சுக்கு போய் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலைன்னு அவன் நினச்சிட்டு இருக்கிறான். அவன் தன்னுடைய வாழ்க்கையில் இவன் பண்ண எந்த தப்பையும் அவன் பண்ணலை. ஆனால் இந்த ரெண்டு பேரிடத்துலையும் நீதி கிடையாது உண்மையில் பார்த்தா.
ரெண்டு பேருமே மாம்சத்தில் இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சுயநீதி தான் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் சத்திய வசனத்தை அறிந்து அதை விசுவாசித்து இயேசுவே தேவன் என்று தன்னுடைய இருதயத்தில் அறிக்கை செய்து, தன்னுடைய இருதயத்தில் விசுவசித்து நாவினால் அறிக்கை செய்யும் பொழுது ரெண்டு பேரிடத்திலும் பரிசுத்தாவியானவர் வந்து இருளான அவருடைய இருதயத்தை மாற்றி அங்கே தேவநீதியை கொண்டு வந்த பிறகு இந்த ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்போ இவருடைய கடந்த வாழ்க்கை கடந்ததாகவே போய்விடுகிறது. ஏன்னா இது வரைக்கும் அவரிடத்துல இருந்த எந்த அக்கிரமத்தையும் கர்த்தர் முழுவதுமாக மன்னிச்சிட்டார். ஸோ நான் முன்னாடி கொலபாதகன், முன்னாடி நான் ஒரு காம விகாரம்காரனாக இருந்தேன், இந்த மாதிரி ஒரு அக்கிரமக்காரனாக இருந்தேன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இனி அவன் இயேசுவுக்குரியவனாக மாறின பிறகு அவன் வாழ்க்கை மாறுகிறது. அதனால் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதை கர்த்தர் தெளிவாக சொல்கிறார். அப்போ எதுக்காகத்தான் சுவிசேஷமானது பிரசங்கிக்கப்பட்டு வருது போட்டிருக்கு. அவரை விசுவசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்கிறவருடைய பாதம் எவ்வளவு அழகானது என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு கேள்வி வருது. அப்போ இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியணும்னு சொல்கிறோம், அவருடைய வசனத்தை வாசிக்கும் போது விசுவாசம் வரும்னு சொல்கிறோம், அதன் மூலமாகத்தான் ஒருத்தர் ரட்சிக்கப்பட முடியும்னா, அப்போ உலகத்தில் உள்ள எல்லாரும் இப்படி தான் ரட்சிக்கப்பட முடியுமா? அப்போ நல்லது செய்கிறது மூலமாக யாரும் பரலோகம் போக முடியாதா அப்படிங்கிற கேள்விக்கு தெளிவாக சொல்லிட்டார். என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்து அவருடைய பிள்ளைகள் இன்றைய வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பிரசங்கிக்கிற அந்த சுவிசேஷத்தை கேட்கிறதன் மூலமாகத்தான் அவர்கள் ரட்சிப்புக்குள்ள வருவாங்க என்று சொல்றார். அப்போ சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படாம யாரும் ரட்சிப்புக்குள்ள வர முடியாது என்பது தெளிவாகுது. அப்போ எல்லாருக்கும் எப்படி பிரசங்கிக்கப்படும்? இங்கே தான் நம்ம என்னன்னா, நம்ம ரொம்ப நம்மளுடைய ஓன் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பார்த்தோம்னா ஓகே எல்லாருக்கும் ஒருத்தர் போய் சொல்லுவாங்க போல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஞானம் நம்ம எல்லாருடைய ஞானத்திலும் மேலானது. கர்த்தர் என்ன செய்கிறாரு? பல்வேறு வழியில் பல்வேறு முறைகளில் ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறார். சிலருடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மூலமாக சந்திக்கிறார். இப்போ பவுல் வாழ்க்கையில் வந்த சூழ்நிலை, அதை மாதிரி என் வாழ்க்கையில் நான் சொல்ல முடியும், எனக்கு சில சூழ்நிலைகள் வந்தது. நான் ஒரு சர்ச்சுக்குள்ளே இருந்துட்டு கிறிஸ்தவனாக இருந்துட்டு இயேசுவை தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருந்த நாட்களில் உனக்கு இன்னும் அவரை தெரியாதுன்னு எனக்கு அவர் புரிய வச்சார். எப்படி? ஒரு சூழ்நிலை மூலமாக என்னை சந்திக்கிறாரு. நான் பாவத்தில் இருக்கிறேன், மனம் திரும்பணுங்கிறத எனக்கு காண்பித்து கொடுத்தார். இதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் அவர் மனம் திரும்புதலுக்குள்ள நடத்துவதற்கு தொடர்ந்து கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார்.
நம்ம என்ன செய்கிறோம்? முதல்ல நம்ம இருதயத்தை கடினப்படுத்துகிறோம். எனக்கெல்லாம் வந்து முதல்ல ஒருத்தர் நான் வந்து சொன்னார், சுவிசேஷம் சொல்ல வந்தார். அவர் என் கூட இப்போ என்னுடைய ஒர்க்கில் என்னோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். எனக்கு ஒரு நல்ல சகோதரர், நல்ல நண்பர் அவர். அவர் சொன்னார், ஜான் நீ ரட்சிக்கப்படணும், நீ மனம் திரும்பணும்னு சொன்னப்போ நான் சொன்னேன், சின்ன வயதிலிருந்து எனக்கு இயேசுவை தெரியும், நான் எத்தனையோ தேவாலயங்களில் போய் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு நல்ல சமாதானமாக தான் நான் இருக்கிறேன், தேவனுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், எனக்கும் தேவனை பிடிக்கும், அதனால் நீங்கள் ரட்சிக்கப்படுங்கன்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அது மாத்திரமல்ல, நீங்கள் என்னுடைய சர்ச்சை பற்றி இதை பற்றி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, எல்லா இடத்துலையும் தப்பு இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அதையும் நான் நியாயப்படுத்தியிருக்கேனே தவிர, சத்திய வசனத்தின்படி நான் அறிந்து விசுவசியாததுனால என்னுடைய கண்கள் அப்போ திறக்கப்படலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் இஸ்ரவேலர்களில் அநேகர் வந்து அறியாமையில் இருக்கிறாங்க. போட்டிருக்கு பாருங்க, இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா என்று கேட்கிறேன், அறிந்தார்கள். முதலாவது மோசே, எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு நான் உனக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனமுள்ள ஜனங்களாலே உனக்கு கோபமூட்டுவேன் என்றான். அப்போ என்ன சொல்றாரு கர்த்தர் வந்து, எனக்கு கர்த்தரை தெரியும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க தேடுறதில்லை, அதனால அவங்களால கண்டறிய முடியறதில்ல. ஆனால் என்னை தேடாதவர்களாலே நான் கண்டறியப்பட்டேன், என்னை குறித்து விசுவசியாதவர்களுக்கு நான் வெளியரங்கமானேன் என்று சொல்றார். ஆனால் கீழ்ப்படியாதவர்களுக்கோ எதிர்த்து பேசுகிறவர்களாக இருக்கிற ஜனத்துக்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று சொல்கிறார். ஸோ இதை எப்படி புரிஞ்சு கொள்ளலாம்னா, இந்த கெட்டகுமாரன் கதை இருக்கு இல்லையா, அந்த கெட்டகுமாரன் கதையை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் 2 பேர் வருவாங்க. ஒருத்தன் தன்னுடைய ஆசையின்படி வாழ என்ன செய்கிறான், அப்பாவை விட்டு பிரிஞ்சு அவருடைய சொத்தை எல்லாம் அழிச்சிட்டு கடைசியில் ரியலைஸ் பண்ணி அப்பா கிட்ட திரும்பி வந்தான். அப்படி அவன் திரும்ப வந்தப்போ அவனுக்கு என்ன எண்ணம் தெரியுமா இருந்துச்சு? அப்பாவுடைய பையன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே இல்லை என்று அவன் சொன்னான். அந்த எனக்கு தகுதி இல்லைன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை அவனை ரட்சிப்புக்குள்ள நடத்திடுச்சு. ஆனால் அப்பா கூடவே இருந்தான் பாருங்க ஒரு பையன், மூத்த பையன். அவன் என்ன பண்ணிட்டான், தன்னுடைய தம்பி வந்திருக்கான்னு தெரிஞ்சு அப்பா மேலே கோவப்பட்டான். நான் இவ்வளோ நாளாக உங்கள் கூட தானே இருக்கிறேன், எனக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவன் இடரலாகி போய்விட்டான். அப்போது அந்த பையனுடைய நிலைமை தான் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு நம்ம வாழ்க்கையிலையும் அதுதான் நம்ம நிலைமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் வரைக்கும் சுயநீதிங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நான் கரெக்டாக இருக்கிறேன், என்னுடைய லைஃப்பில் வந்து என்னுடைய சொந்த எபிலிட்டியில் நான் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம், எதிர்த்து பேசுகிறவர்களாக தான் இருப்போம். ஆனால் எப்போ இயேசு கிறிஸ்து என்னுடைய சரீரத்தில் முழுவதும் நிறைந்து ஆவியானவர் என்னை சத்தியத்தில் நடத்தினால் ஒழிய என்னால் நடக்க முடியாதுன்னு நம்ம புரிந்து கொண்டு அவரிடத்துல நம்மை முழுமையுமாய் கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறோமோ, அன்னைக்கு தான் தேவநீதி நம்ம இடத்துல வரும். அன்னைக்கு தான் ஆவியானவர் நம்மை முழுவதுமாய் நிரப்புவார். ஏன்னா சொல்லுவாங்க, அந்த நீங்கள் தட்டு முழுவதும் பிச்சைக்காரங்க ஒரு இதாக சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த தர்மம் பண்ணுங்கன்னு சொல்லி தட்டில் தர்மத்தை கேட்குறவங்க தட்டு நிறைய பணம் வச்சுருந்தாங்கன்னா அதில் இருக்கிறவங்க போட மாட்டாங்க. ஆனால் வெறும் தட்டை கொண்டு போகிறவங்களுக்கு தான் அவ்வளவுன்னு சொல்லி, அது மாதிரி நம்மை தேவனுக்கு முன்பாக வெறுமைப்படுத்தி, ஆண்டவரே எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு கற்றுக் கொடுங்க என்று சொல்லுகிற பொழுது தேவன் கற்றுக் கொடுப்பார். இதெல்லாம் எனக்கு தெரியும், இதை மாத்திரம் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற ஆட்டிடியூடில் நம்ம இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே கற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் அந்த ரிலீஜியஸ் ஆட்டிடியூட். இன்றைக்கி அந்த ரிலீஜியஸ் ஆட்டிடியூடு தான் அநேகரை வந்து கஷ்டப்படுத்தி, தேவனை அறிந்தவர்களையும் கூட என்ன ஆயிருது, ஓரளவுக்கு அவங்க சத்தியத்தை அறிய அறிய சத்தியத்தை அறிந்ததுனால அவங்களுக்குள்ள தலைக்கணம் ஏறி எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கக்கூடிய எண்ணம். ஆனால் நம்ம பரிந்து கொள்கிறோம், நம்ம அறிந்து வாசிக்கிற இந்த சத்தியம் நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது. இது வேத வசனத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவராலே ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. நம்ம வாழ்நாளெல்லாம் கற்றுக்கொண்டாலும் இதை நான் முழுவதும் கற்றுக்கொண்டேன், எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு ஒருபோதும் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இது நம்மை நாள்தோறும் பரிசுத்தப்படுத்தி கொண்டே வருகிறது. ஆகையினால கீழ்ப்படிதலுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். சரீரத்தில் நன்மையானது ஒன்றும் வாசமாக இல்லை என்பதை புரிந்து கொண்டு சுயநீதியை வெறுத்து தேவ நீதிக்கு நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம் என்பதுதான் நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய சத்தியமாக இருக்குது. ஆமேன். உங்களுடைய தாட்ஸ், வேர்ட்ஸ் டு ஷேர்க்கா போட்டு நீங்கள் தெரிஞ்சு கொண்ட விஷயம் அல்லது நீங்கள் மெடிடேட் பண்ணதுலேருந்து ஃபியூ வேர்ட்ஸ் ஷேர் பண்ணுறீங்களா?
சுயநீதி அப்படிங்கிறது ஒரு ஒரு மனுஷனுக்கு மனுஷன் மாறுது.
ம்
நம்ம எனக்கு வந்து நீதி அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு விஷயம், நான் வந்து என் கூட இருக்கிறவங்கள பார்த்து அவங்கள விட நான் இதை கரெக்டாக தான் செய்கிறேன், நான் கரெக்டாக நான் ஆஃபரிங் கொடுக்குறேன், நான் வந்து எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கேன், இப்படி நானா சிலதை நான் கட்டுப்பாடுகள் எனக்காக விதிச்சுக்கிறேன்.
ம்
இப்போ அவங்க நீதி வந்து அவங்க இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு நீதி இருக்கும். இந்த நீதிகள் எல்லாமே வந்து சரியானதா இருக்காது.
ம்
இப்ப நம்மளே அந்த நீதியை மாத்திக்கிடுவோம்.
ம்
அது வந்து ஆளுக்காள் டிஃபர் ஆகும், சேஞ்ச் ஆகும். அப்ப நம்மளால ஒரே நீதியில கடைசி வரை சரியானதை நம்ம செய்யவே முடியாது. இப்ப சுயநீதி எதுக்குமே நமக்கு நம்மள வந்து ஆண்டவர்கிட்ட கூட்டிட்டு போகாது. தேவ நீதி வந்து என்னைக்குமே மாறாது. நம்ம வந்து ஆண்டவரோட நீதியில இருந்துதான் நம்மளுடைய கிரியைகளை நம்ம சரியா செய்ய முடியும்.
ம்
நம்ம எப்பவும் நம்ம நம்ம நிறைய இதுல நம்ம வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, திடீர்னு விழுந்து போயிருவாங்க.
ம்
உலக பார்வையிலயுமே ரொம்ப நல்ல மனுஷங்களெல்லாம் நம்ம பார்ப்போம். ஏதாவது ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல சறுக்கிடுவாங்க.
பேர் கெட்டு போயிரும் அந்த மாதிரி. அப்போ ஆனா ஆண்டவரோட நம்ம நிற்கும் போது எங்கேயுமே விழமாட்டோம், எல்லாத்துலயும். ஏன்னா அவரோட நீதி தான் வந்து நம்மளை எப்போதும் நம்மளோட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். அதுல நடக்கும்போது நம்ம விழ வாய்ப்பே கிடையாது. நம்மளை எச்சரிச்சுக்கிட்டே இருப்பாரு ஏசப்பா. வந்து நம்மளை எல்லாத்துலயும், நம்ம என்ன தப்பு செய்தாலும் நம்மளோட பேசுகிற தேவன்ல, நம்ம தப்பு செய்யும் போது கூட நம்ம உள்ளத்துல அதை சொல்லிடுவாரு. அதனால நம்ம வசனத்தின் வழியாகத்தான் நம்ம நீதியோட நடக்க முடியும்.
அல்லேலூயா. Praise God.